பரவாயில்லையே சுமி, அப்பப்போ நீயும் புத்திசாலிங்கிறத நிரூபிக்க பார்க்குற என்கிட்ட. ஆனால் நீ பேசுகிற பேச்சு, நீ அனுப்புகிற ஆட்கள், இதெல்லாம் வச்சு நான் மிரண்டுருவேன், நான் பயந்துருவேன், பணிஞ்சிருவேன், விவாகரத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மாத்திரம் கற்பனையில் கூட நினச்சிடாத. இவ்வளவு நாளாக உங்கள்கிட்ட ஒரு ரகசியம் ஒன்று நான் மறைச்சேன், அதை இப்போ நான் ஓப்பனாகவே உடச்சி விட்றேன். அது என்னென்னா, சுமி வந்து என்கிட்ட வந்து இந்த 6 to 7 live முடிஞ்ச உடனே பேசும். அப்போ என்ன சொல்லுச்சுன்னா, உதயகுமாருங்கிற கேரக்டர், அந்த உதயா உதயான்னு ஒரு உளறுகிறேன்னு ஒரு பாட்டு போட்டார்ல, அப்போ நான் அன்றைக்கி பிடிச்சி குண்டாக்கு மண்டாக்க திட்டினேன். எதுக்கு தேவையில்லாமல் வந்துக்கிட்டு புதுசாக வந்து ஒரு ஆளை பிடிச்சி இப்படி லவ் பண்ணுறேங்கிறிய, உனக்கு பேரன் இருக்கேன், கல்யாணம் முடிக்கிற வயசில் ஒரு மையன் இருக்கேன், இதை வச்சுக்கிட்டு எதுக்கு உதயா உதயான்னு சொல்லி பாட்டு போடுற, யார் அந்த உதயகுமார் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவள் என்ன சொன்னான்னா, அப்படி ஒரு கேரக்டரே கிடையாது, அது சும்மா நானாக உருவாக்குன ஒரு கற்பனை கதாபாத்திரம், அதனால் அதை நீங்கள் நம்ப வேணாம், நீங்கள் என்கிட்ட வரணுங்கிறதுக்காக நான் போட்ட நாடகம் அது அப்படின்டா. சரின்னு சொல்லி நானும் வந்து சரி ரைட்டு விடு, அவள் ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்காக பேசுகிறா போல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இவ்வளவு நாளாக நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த 2-3 நாளாக வந்து உங்களுக்கே தெரியும், நான் விவாகரத்து பண்ண போகிறேன், நான் வந்து என் தாய் ஜவஹர் நிசா மேலே ஆணையை வக்கீல் நோட்டீஸ் அனுப்ப போகிறேன், அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கும் தெரியும். நான் வீட்டுக்கும் போகிறதில்ல. எப்போ இந்த டிசம்பர் 31 வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்தேனோ, நாகூருக்கு போனேனோ, திருநள்ளாறு போனேனோ, அன்னையிலேருந்தே சுமி வீட்டுக்கு நான் 2 தடவை தான் போயிருக்கேன். அதுவுமே வந்து நான் கோயம்புத்தூர் கோர்ட்டுக்கு வாய்தாக்காகவும், சென்னையில் ஒரு கலாட்டா சேனலில் போய் இன்டர்வியூ கொடுக்கறதுக்காகவும், என் பப்புவை விடுறதுக்காக மட்டும்தான் நான் போனேன். உங்களுக்கே தெரியும், எங்களுக்குள்ள விரிசல் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு. பார்க்குற உங்களுக்கும் தெரியும், நடைமுறை நீங்களே பார்க்குறீங்க. நான் காலைல வர்றேன், 8 நிமிஷம் வீடியோ போடுறேன், சூர்யா வீட்டுக்கு போகிறேன், அதுக்கப்புறம் ஈவினிங் 6 to live அம்மா வீட்டில் வந்து லைவு, நைட்டு 10 மணிக்கு நீங்கள் டெய்லி என்னை பார்க்குறீங்க, சூர்யா வீட்டில் தான் இருக்கேன். ஆக சுமிக்கு எனக்கு இருந்த தொடர்பு முழுசுமாவே முறிஞ்சு போச்சுங்கிறது உங்களுக்கு 100க்கு 100% தெரியும். இல்லைன்னா கூட அப்பப்போ நான் போவேன், ஒரு வீடியோ எடுத்து கூட எனக்கு மரியாதை இல்லை, டீ போட்டு தரல, காப்பி போட்டு தரலன்னு கூட உங்கள்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இப்போ என் மையன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணது, என்னைய சூர்யாவை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணது, அப்புறம் சுமி தேவையில்லாமல் வந்துக்கிட்டு என்னைய வந்து ஒரு அப்பனுக்கு பிறந்தவனான்னு கேட்டது, பல விஷயங்களை என் மைண்டில் ஏற்றி இவன் நம்ம பேரை கெடுத்துக்கிட்டே இருக்காளே, இவளுக்கு நம்ம ஒரு கெடுதலும் பண்ணலையே, நன்மை தானே பண்ணோம், அப்படி இருந்தும் இவளுக்கு நன்றி விசுவாசம் இல்லாத நாயாக இருக்காளே அப்படிங்கிறதுக்காகத்தான் முழுக்க முழுக்க நம்ம ஒரு பக்கமாகவே இருப்போம், சூர்யா மாத்திரமே நம்மளுக்கு இருக்கட்டும் அப்படிங்கிற முடிவில் தான் விவாகரத்து நோட்டீஸுக்கு நான் ஏற்பாடு பண்ணேன். அப்புறமும் ஒரு ஐடியா பண்ணேன், விவாகரத்தே வாங்காமல் தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துக்கிறலாம், 2 பேரும் வந்து பரஸ்பரமாக, அதாவது சண்டை போடாமல் பிரிஞ்சுக்கிறலாம், அவங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு அவங்க சொல்யூஷன் தேடிக்கிறது, எனக்கு உண்டான பிரச்சனைக்கு நான் சொல்யூஷன் தேடிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு மூவ் பண்ணேன். மூவ் பண்ணி போய்கிட்டு இருக்கு. இப்போ திங்கக்கிழமை நாளைக்கு தான் போய் வக்கீலை பார்த்து, ஏன்னா ஏற்கனவே நேற்று பேசிட்டேன் அவர்கிட்ட, நாளைக்கு வாங்க சார், உங்களுடைய ஆதார் கார்டு, அவங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வாங்க, இதை மாதிரி சட்டப்பூர்வமாக நம்ம எழுதி அவங்க வீட்டு இப்போ இருக்கிற அட்ரஸுக்கு நம்ம ஒரு வக்கீல் நோட்டீஸை அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த தகவலையும் என் பெரிய மகன்கிட்ட சொல்லிட்டேன். இதை கேட்டுட்டு என் பெரிய மகன் எவ்வளவோ காம்ப்ரமைஸ்க்கு முயற்சி பண்ணார். ஆனால் என்னால் முடியலான்ட்டேன். நீ வேணும்னா எனக்கு பேரன் மேலே எந்த கோபமும் இல்லைப்பா, உன் மேலே எந்த கோபமும் இல்லை, என் பேரனுக்குன்னு சொல்லி தனியாக வந்து ஒரு டிபாசிட் மாதிரி பணம் போட்டுடுறேன், அவன் பேர்லேயே இருக்கட்டும், அவன் 18 வயசு ஆனதுக்கப்புறம் அதை நீங்கள் எடுத்துக்கிறலாம், இல்லையா உங்களுக்கு ஏதாவது அவசர தேவையோ எதுக்கோ யூஸ் பண்ணிக்கோங்க, நான் மாதம் மாதம் ஒரு தொகையை போட்டுறேன்னு சொல்லி என் மகன்கிட்ட பேசி நான் முடிச்சிட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று உதயா உதயான்னு சொல்லி ஒரு கேரக்டர் இல்லை இல்லைன்னு சொன்னான்ல, உதயகுமாருங்கிற ஆளே கிடையாது, அது சும்மா நான் போலியாக உருவாக்கின ஒரு கற்பனை கதாபாத்திரம்னு சொல்லி சொன்னான்ல. நேற்று நைட்டு 11:30 மணி லைவெல்லாம் முடிக்கிறேன். முடிச்சுட்டு படுக்க போகிற நேரத்தில் பார்த்தா ஃபோனு ஒரே நம்பர்லேருந்து 15 கால் வந்துருந்துச்சு. என் பப்ளிக் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்ச நம்பர் தான், அந்த 9952118187 அந்த நம்பருக்கு 15 கால் ஒரே நம்பர்லேருந்து வந்துருந்துச்சு. சரி என்ன தான் அப்படின்னு சொல்லி சரி ஆன் பண்ணி பேசுவோம், ஒருவேளை நம்மளுக்கு இந்த 10 நிமிஷம் 10 மணி வீடியோவில் லைவில் வந்தவங்க யாரும் ஃபோன் பண்ணுறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு சரி யாருன்னு சொல்லி அட்டன் பண்ணி பேசுவோம். இவ்வளோ ஃபோன் பண்ணியிருக்காங்களே, நம்ம தீவிரமான ரசிகை இல்லைன்னா ரசிகர் யாராவது இருப்பாங்க, நம்ம தங்கச்சிகளாக இருக்கும்னு ஆன் பண்ணால் நான் தான் உதயா பேசுகிறேன் அப்படின்னா, உதயாவா, எந்த உதயா அப்படின்னு. ஏன் உங்களுக்கு உதயா தெரியாதா, உதயகுமார் என்ற உதயா அப்படின்னா. உதயகுமார் என்ற உதயாவா, யார் நீங்கள், என்கிட்ட எதுக்கு இப்போ நீங்கள் பேசணும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் தான் சுமியோடைய இந்நாள் காதலேன், நான் தான் உதயகுமார் அப்படின்னா. நீ எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுற, உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, தேவையில்லாமல் எதுக்கு இந்நேரத்தில் ஃபோன் பண்ணி 15 ஃபோன் பண்ணி வச்சுருக்க என்ன அப்படின்னு. நீ எனக்கு வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா. சொல்லு அப்படின்னு. இந்த மாதிரி சுமியை வந்து நான் தான் கல்யாணம் முடிக்க போகிறேன், அவளுக்கு நான் தான் வாழ்வு கொடுக்க போகிறேன், அவள் வந்து இன்னும் ஒரு 6 மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ அங்கே தான் இருப்பாள். அவனுக்கு சின்ன பையனுக்கு அந்த அச்சுங்கிறவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்ச உடனே அவள் கிளம்பி என் கூட வந்துடுவா. நான் அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே நான் பண்ண போகிறேன். நான் ஒரு சாதாரண ஒரு வேலையில் இருக்கிறவன், அதாவது மாதத்துக்கு 20 ரூபா 25,000 ரூபா சம்பளம் வாங்குகிற ஒரு வேலையில் இருக்கிற ஆள். எனக்கிட்ட நான் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரனோ பெரிய லட்சாதிபதியோ கிடையாது. நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். சுமி படுற கஷ்டத்தை பார்த்து அவங்க கூட பேசினேன், பழகினேன், எனக்கு பிடிச்சி போச்சு. அதனால் பரஸ்பரமாக நாங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்கு உன்னுடைய விவாகரத்தும் வேணும். அதே சமயம் ஜீவானம்சம் அப்படிங்கிறது ஒன்று வந்து பேச்சுவார்த்தையில் இருக்குது, அது எவ்வளவுங்கிறது நான் சொல்கிறத நீ கொடுக்கணும் அப்படின்னா. நீ யார் முத நீ சொல்லி நான் எதுக்கு உனக்கு ஜீவானம்சம் சுமிக்கு கொடுக்குறத பற்றி நீ ஏன் பேசுகிற அப்படின்னு. சுமி தான் பேச சொல்லி தான் நான் பேசுகிறேன். எங்களுக்கு மாதம் மாதம் 50,000 ரூபா கொடுத்துரு எங்களுக்கு அப்படின்னா. உங்களுக்குன்னா நீ யார்? அவளுக்கு தாலி கட்டின புருஷனா? இல்லை உனக்கு என்ன நான் விவாகரத்தையே சுமிக்கு கொடுக்கல, அதுக்குள்ளே வந்துக்கிட்டு 50,000 ரூபா கொடு, 1 லட்சம் கொடு அப்படின்னு சொல்லி என்கிட்ட பேரம் பேசுறதுக்கு நீ யார்? உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? இல்லை சுமியை வந்து விட்டு பேச விட்டாலோ இல்லை சின்ன பையனை விட்டு பேச விட்டாலோ அவங்க ரெண்டு பேரும் விவரம் இல்லாதவங்க, ஏமாத்திடுவ, பெரிய பையனும் பேச மாட்டார். அதனால் சுமி சார்பாக நான் பேசுகிறேன். மாதம் மாதம் உன் யூடியூப் வருமானத்திலேருந்து எப்படியோ நீயும் சூர்யாவும் சம்பாதிக்கிறீங்கல்ல, எங்களுக்கு மாதம் மாதம் 50,000 ரூபா கொடுத்துருங்க அப்படின்னோடனே எனக்கு கெட்ட கோவம் வந்துருச்சு. இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வைக்கக்கூடாது, உனக்கும் எனக்கு சம்பந்தமே கிடையாது. ஜீவானம்சங்கிறது கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதுபடி தான் முடிவு எடுப்பேன். அது போக இன்னும் விவாகரத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்லவே கிடையாது. அதுக்குள்ளே நீயா முந்திக்கிட்டு வந்துக்கிட்டு எனக்கு 50,000 ரூபா கொடு, 1 லட்ச ரூபா கொடுன்னா நீ யார்? முதல்ல நீ வந்து ஃபோனை வச்சிரு, மரியாதை கெட்டு போயிருமே. இல்லை நான் சட்டப்படி போவேன், நான் வாங்குவேன், உங்ககிட்ட 50,000 ரூபா வாங்குறது என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி என்னையவே மிரட்டினேன். நான் சொல்லிட்டேன், இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். உடனே சூர்யா ஃபோனை பிடிங்கிட்டான். பிடுங்கி இந்த வேலையெல்லாம் இங்கே எங்ககிட்ட வச்சுக்கிட்டேன்னா நீ யாருங்கிறத உன் நம்பர் இப்போ முதற்கொண்டு ரெக்கார்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. அவன் வாங்கி ரெக்கார்டிங் போட ஆரம்பிச்சிட்டான். ரெக்கார்டிங் போட்டவுடனே அவன் சொல்கிறான், இவன் சொல்கிறா, சூர்யா கேட்குறா, எவ்வளவு ரூபா வேணும், உங்கள் பேர் என்ன அப்படின்னா. என் பேர் வந்து உதயா அப்படின்னா. சரி, உதயானா யார்? சுமியோடைய லவ்வரா அப்படின்னோடனே, இல்லை இல்லை சுமியோட ஃப்ரெண்டு. அப்படியே பிளேட்டை மாத்துறேன். நான் பேசிக்கிட்டு இருந்த வரைக்கும் ஒரு மாதிரி பேசினேன். நான் பேசி முடிச்சுட்டு சூர்யா ஃபோனை வாங்கி இங்கே என்கிட்ட கூட யாருக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்க, என்ன 50,000 ரூபா 1 லட்ச ரூபான்னு இருக்க, என்னங்கிறத ஃபோனை கொடுன்னு சொல்லி வாங்குற ஜோருக்கு ரெக்கார்டிங் ஆப்ஷன் ஆன் பண்ணி விட்டான். ஆன் பண்ண உடனே அவன் பேச்சு அப்படியே மாறிடுச்சு. உதயா என் பேர் அப்படின்னா, நீ யாரு அப்படின்ன உடனே சுமிக்கு காதலானா, சுமியோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறா. சரிப்பா எவ்வளோ ரூபாப்பா வேணும் அப்படின்னா, நான் ரூபாலாம் கேட்கவே இல்லை. ரெக்கார்டிங் போட்டோடனே பேச்சை இதுதான் சொல்கிறது, அது அதுக்கு ஆள் வேணுங்கிறது. நான் வந்து கோவப்பட்டு இதாக பேசுகிறேன், அவள் வந்து விவேகமாக யோசிக்கிறான். நான் ஏன் சூர்யா கூட என்ன இருக்கிறேங்கிறதுக்கு காரணம் இப்போ உங்களுக்கு புரியுதா? எனக்கு இந்த ரெக்கார்டிங் போடுறது இந்த பழக்கம்லாம் எனக்கு கிடையாது. ஆனால் சூர்யா கரெக்டாக ரெக்கார்டிங்கை போட்டான். ஏன்னா நாளைக்கு அவங்க இல்லைன்னு சொல்லலாம், அதுக்காகவே ரெக்கார்டிங்கை போட்டு அவன் பேர் எந்த ஏரியானா உழப்புறேன் போட்டு சென்னைங்கிறேன், நான் இப்போ பெங்களூரில் வேலை பார்க்குறேங்கிறேன், அப்புறம் நான் வந்து அவங்கள வந்து டிக்டாக்ல இருந்தே ஃபாலோ பண்ணுறேன், இப்போ தான் வந்து நான் வந்து அப்படின்னு சொல்லி அப்படி வர்றேன் போட்டு உழப்பி எடுத்தேன். கடைசியில் ஒரே வார்த்தை சொல்லிட்டான் சூர்யா, உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணிக்க, காலையில் எங்கே போய் யாருக்கிட்ட சொல்லணுமோ அங்கே போய் அவர் சொல்லுவார், ரெக்கார்டிங் முதற்கொண்டு உன்னை நான் எடுத்து வச்சிருக்கேன். நேராக இப்போ என்னை என்ன சொல்லியிருக்கா, மாமனார்கிட்ட போக சொல்லியிருக்கா சூர்யா. அவள் பேச்சுப்படி தான் இனிமேல் நான் கேட்பேன், அதுபடி தான் நான் போவேன்.
இந்த பாருங்க, உங்கள் மகளுக்கு இன்னும் விவாகரத்தே கொடுக்கல, இன்னும் ஒரு ஆம்பளையோடைய பேசி 50,000 ரூபா ஜீவானம்சம் வேணும்னு கேட்டு எனக்கு மிரட்டல், கொலை மிரட்டல். அதனால் இதை என்னங்கிறத பாருங்கன்னு சொல்லி என் மாமனார்கிட்டையும் அந்த ரெக்கார்டிங்கை காட்ட சொல்கிறான். இதை தவிர்த்து என்னுடைய மச்சான் இருக்கார் பார்த்தீங்களா, பாண்டிச்சேரியிலேருந்து வந்தார் பார்த்தீங்களா, பாண்டிச்சேரிக்கு ஜாமீன் போடுறதுக்கு வந்தார்ல, கடற்கரையில் வச்சு கூட வீடியோ போட்டிருப்போம். என் மச்சான் சம்பந்தக்காரம்மா, அவங்க வீட்டுக்கும் போய் சுமியோடைய லட்சணத்தை புட்டு புட்டு வைங்க, ஆடியோ ஓப்பன் பண்ணி விடுங்க. இந்த உதயாங்கிறவன் யாருங்கிறத இப்பயாவது இது பண்ணுங்க. இவன் உண்மையான உதயாவா இல்லை யாரும் தூண்டி விட்டு போய் இதை நான் இப்போ போய் காட்டினேன்னா சுமி என்ன சொல்லுவா? இதுக்கு பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு அவங்க அப்பா கூப்பிட்றாருன்னு வைங்களேன், மாமனார், அந்த உதயா யாருன்னே எனக்கு தெரியாது, எவனோ ஒருத்தன் உதயாங்கிற பேரில் பேசுனா அதுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? இவங்க வேணும்னே ஒரு ஆளை இவங்களே செட்டப் பண்ணி உதயகுமார் என்ற உதயான்னு சொல்லி பேரை சொல்லி பேச வச்சு என் பேரை அசிங்கப்படுத்துறதுக்காக இவங்க போடுற நாடகம் அப்படின்னு சொல்லித்தான் அங்கே சொல்லுவா. எங்களுக்கு அதுக்கு அவசியமே கிடையாது. நாங்களாக ஒரு ஆளை பிடிச்சி, வாடகைக்கு ஆளை பிடிச்சி உதயகுமார்னு சொல்லி ஒரு கேரக்டரை ரெடி பண்ணி உங்ககிட்ட இருந்து விவாகரத்து வாங்குறதுக்காக உங்கள் அப்பாட்டையும் என் சம்மந்தக்காரர்கிட்டையும், ஏன்னா என் மச்சான் வந்து ரொம்ப தெளிவானவர், அவருக்கு தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு. என்னைய பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவார், என் மச்சனை மாப்பிள்ளை வந்து பொய் சொல்கிறாரு, இதில் உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிருவார். அதே மாதிரி சுமியை பற்றியும் அவருக்கு அரசல் புரசலாக நிறைய வீடியோக்களை பார்க்குறாரு, தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறார். சுமியுடைய கேரக்டர் போகிற போக்கு சரியில்லை, யாரையோ நினச்சி ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் என் சம்மந்தக்காரமாவும் என்னை கூப்பிட்டு கேட்டுச்சு, என்னன்னே நடக்குதுங்க, என்ன நடக்குது, ஏன் இவங்க இப்படி போய்கிட்டு இருக்காங்க, இனிமேல் அவங்கள நீங்கள் பாண்டிச்சேரிக்கு வந்து நம்ம எல்லாரும் தானே ஒன்றா போனோம், பாண்டிச்சேரிக்கு வந்து பையன் இருந்தப்போ வந்து நீங்கள் எல்லாம் தானே போய் மனு பார்க்க போனீங்க, இப்போ மாத்திரம் கையெழுத்து போடுறதுக்கு மாத்திரம் இவங்களா போகிறாங்க, இவங்க போகிறதும் தெரிய மாட்டேங்குது, வர்றதும் தெரிய மாட்டேங்குது, போனால் அங்கே போய் வீடியோ போட மாட்டேங்கிறாங்க, லைவ் போட மாட்டேங்கிறாங்க. அதே நேரம் ஆனால் 2 நாள் இருந்துட்டு தங்கிட்டு தங்கிட்டு வர்றாங்க, என்னன்னே விஷயம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு தெரியாதுமா, உன் பாடு அவங்க பாடு, நான் அவங்கள விட்டு விலகிட்டேன், விவகாரத்தை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டேன். என் மச்சானுக்கும் அதே மாதிரி தான். என் மச்சான் என்னைய துருவி துருவி கேட்டார். அவர் எப்படின்னா ஒரு சிபிசிஐடி மாதிரி, அவ்வளவு மூளை அவருக்கு. அவர் ஒரே வார்த்தையில் என்கிட்ட கேட்குறாரு, என்ன நடந்துக்கிட்டு இருக்கு மாப்பிள்ளை, இதில் என்ன அது சொல்லுங்க. என்னைய ஒரு மாப்பிளம் பாரு, என்ன மச்சான் பாரு, சில நேரம் சில நேரம் மாப்பிளம் பாரு. சரி என்கிட்ட கேட்குறாரு, என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி உதயகுமார்னு ஒரு ஆள் என்னை லவ் பண்ணுறாருன்னு சொல்லி பப்ளிக்காகவே சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து இவங்களுக்கு நான் விவாகரத்து கொடுக்காம நான் வாழ்க்கை கொடுத்தாலோ இல்லை வந்து இவங்க பேசுகிற பேச்சுக்கெல்லாம் சரி சரின்ட்டு போனாலோ இவங்க ஏதாவது வில்லங்கத்தை விலைக்கு வாங்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால எனக்கு தான் பாதிப்பு. இல்லை மச்சான், நீங்கள் அவனுக்கு ஒரு கல்யாணம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி நீங்களே பொண்ணை பாருங்க, ரெடி பண்ணுங்க, நீங்களா வந்து என்னை கல்யாணத்துக்கு கூப்பிடுங்க, நான் வந்து நிக்கா அதில் வந்து அப்பாங்கிற இடத்துல ஒரு கையெழுத்தை மாத்திரம் நான் போட்டு போகிறேன், அது வரைக்கும் என்னை எந்த தொந்தரவு பண்ணாதீங்க மச்சான்னு சொல்லி அவர்கிட்டையும் சொல்லிட்டேன். ஆனால் இப்போ ஆதாரப்பூர்வமாக உதயகுமார் அப்படிங்கிறவன் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. இவ சுமி போட்டது பூராமே நாடகங்கிறதும் புரிஞ்சு போச்சு. என்கிட்ட கேட்டால் அதை நான் கண்டென்ட்டுக்கு பண்ணேன், உங்களை கவர் பண்ணுறதுக்காக பண்ணேன்னு சொல்லி சொன்னான். ஆனால் இப்போ உண்மையிலேயே ஒருத்தன் உதயகுமாருங்கிறவன் இருக்கான். எனக்கு இந்த ஒரு ஆதாரம் போதும். இதை வச்சே உன் முகத்திரையை நான் கிழிக்க போகிறேன். உங்கள் அத்தா உங்கள் அப்பா கிட்ட போய், என் மாமனார்கிட்ட போய் இதை நான் காட்ட போகிறேன். என் மச்சான்கிட்ட போய் இதை போய் காட்ட போகிறேன். ரெக்கார்டிங்கை போட்டு காட்டி இதுதான் சுமியோட நிலைமை, இனிமே நான் விலகுறதுல எந்த தப்பு இல்லையில. யார் வந்து என் குடும்பத்தில், என் குடும்பம்னா சூர்யாவும் நானும், என் குடும்பத்தில் இனிமேல் யாரும் தலையிடக்கூடாது. அதே மாதிரி உங்கள் பேரனுக்கு, உங்கள் மக பிள்ளை வயிற்றுல வந்த பேரனுக்கு என்ன செய்யணுங்கிறதையும் நான் முடிவு பண்ணிட்டேன். இவளுக்கு 50,000 ரூபா கொடுக்கறதுக்கு என் பேரனுக்கு கொடுத்துட்டு போயிடுவேன். இவ யார் எனக்கு 50,000 ரூபா கொடுன்னு செக்கு வைக்கிறதுக்கு? இவ எனக்கு கூப்பிட்டு கேட்டிருந்தா கூட எனக்கு ஜீரணமாயிருக்குங்க. சரி ஏதோ ரைட்டு, கட்டின பொண்டாட்டி நம்மக்கிட்ட காசு கேட்குறா, நம்ம 50ங்கிற இடத்துல ஒரு 20ஓ ஒரு 25ஓ மாதம் மாதம் கொடுப்போம். அதுவுமே இன்னொரு நிபந்தனையோடு தான் கொடுக்கணும்னு இருக்கேன். யூடியூப்லேயும் இருக்கக்கூடாது, சேனலையும் க்ளோஸ் பண்ணணும். இப்போ இதில் இன்னொன்று வேறு இந்த அம்மா சொல்லிட்டு தெரியுது, யார் சுமியம்மா, ரெண்டாவது சேனல் ஒன்று ஓப்பன் பண்ண போகிறாங்களாம், சுமி அபிஷியல் 2ன்னு. அதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணணுமா? இருக்கிற ஒரு சேனலையே ஒழுங்காக நடத்த வக்கு இல்லை, அதுலேயே ஆபாசமாக பேசிக்கிட்டு உனக்கு எதுவுமே பேசுறதுக்கு திறமை இல்லை. நீ உட்காந்து பேசுனா எங்களைத்தான் பேசணும். கூத்தியா வப்பாட்டி கூத்தியா ஓடி போனவன் ஒரு அப்பனுக்கு பிறக்காதவன், இப்படிலாம் நீ பேசுறதுக்கு ஒரு சேனல் பத்தாதா? ஒரு சேனலில் நீ பண்ணுற அட்டூழியம், உன் பேசுகிற பேச்சு, உன் சிரிக்கிற சிரிப்பு காது கொடுத்து கேட்க முடியல. பூரா பேர் உன்னைய கழுவி கழுவி ஊத்துறாங்க. இதில் நீ இன்னொரு சேனல் வேறு ஓப்பன் பண்ணி அதில் வந்து நீங்கள் வந்து வளர்ந்து வந்து ஆளாகி நடக்கவே நடக்காது. ஒரு சேனலே உனக்கு இந்த ஊற்றி மூட போகுது. அதுக்குண்டான வேலைகளை பூரா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். குமரேசன்ட்டையும் நான் பேசிட்டேன், சரியா? அதை உனக்கு நான் தனியாக சொல்கிறேன், கூப்பிட்டு ரகசியமான விஷயம் தனியாக சொல்கிறேன், ரைட்டா? எங்களை நீ என்னன்னா இப்போ பழியை தூக்கி என் மேலே போட்டுருவ. நீ பேசுகிற பேச்சுக்கு நீ இது பண்ணுறதுக்கு உனக்கு வந்து சில விஷயங்கள் இனிமேல் நடக்க போகுது. அதை நான் சொல்கிறேன் விவரமாக, நேரில் வந்து சொல்கிறேன், ரைட்டா? உன்னையே பார்க்க முடியல. இதில் வந்து ரெண்டாவது சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணி இந்த அம்மா ஒரே தள்ள போதான். நான் ஒன்று சொல்கிறேன், ரெண்டு சேனலுமே நீ க்ளோஸ் பண்ணு. உனக்கு யூடியூப்பே வேணாம். உனக்கு மாதம் மாதம் நான் 20,000 ரூபாலேருந்து 25,000 ரூபா வரைக்கும் நான் தர்றேன். நானும் சூர்யாவும் ஆளுக்கு பாதி பாதி காசு போட்டு உங்களுக்கு தர்றோம். பிச்சை காசை வாங்கிட்டு பிஸ்கட்டுக்கு நாய்க்கு பிஸ்கட்டு போடுற மாதிரி நான் போட தயார். வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டில் பேசாமல் இருந்தோமா, பிள்ளைகளுக்கு சமைச்சு போட்டோமா, பேரனுக்கு பேப்பர்ஸ் வச்சோமா, அதோடு விட்டுட்டு வேலையை பாரு. அவ்வளோதான் சொல்லுவேன். உனக்கு மீடியா இனிமேல் செட் ஆகவே ஆகாது. உன் வேலை என்ன? பேசாமல் வீட்டில் இருந்து சமையல் வேலை, சமையல் கலையில் ஒன்றும் சமைக்கிற வீடியோவை போடு. நாங்கள் உன்னை ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. எங்கள் ரெண்டு பேரையும் வச்சு வச்சு பேசி நீ சம்பாரிச்சிட்டு தெளிவாக கம்யூனிட்டி போஸ்ட்டில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த அம்மாவை வந்து பேசி பேசி சம்பாதிக்கிறோமா, இல்லைன்னா எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது பாரு. இந்த பேச்சு இந்த இதெல்லாம் வேணாம். உனக்கு ஒழுங்கு மரியாதையாக சொல்கிறேன். இந்த மாதிரி ஆட்களை விட்டு என்னைய மிரட்டுறது, பூச்சாண்டி வேலை காட்டுறது, இந்த வேலை காட்டுறதெல்லாம் என்கிட்ட வைக்காத. அப்புறம் நான் உன் கண்ணில் விரலை விட்டு அப்படியே நோண்டி எடுத்துருவேன். உன் வாயை இழுத்து வச்சு கட் பண்ணி விட்டுருவேன். கவனமாக இருந்துக்க. உனக்கு கொடுத்த மரியாதையை நீ காப்பாற்றிக்க. இப்பயும் ஒரே டீல் தான், பணமா சேனலா? சேனல் வேணும்னா எங்களை பற்றி பேசாமல் சேனல் நடத்து, வர்ற வருமானத்தை வச்சு நல்லா சாப்பிட்டுக்க, அவ்வளோதான். உனக்குன்னு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்தேன், அதை யூஸ் பண்ணிக்க. அதை தவிர்த்து எங்கள் விஷயத்துக்குள்ளே மூக்கை நுழைச்ச அந்த மூக்கு ஊசியாக இருக்கு பாரு, கிளி மூக்கு, அதை பிடிச்சி கடிச்சு கொதறிடுவேன். இவ்வளோதான் உனக்கு சொல்லுவேன். எவனாவது அவன் உதயா அவன் இவன் எவனாவது வந்தேன், அதுக்கப்புறம் அவனுக்கும் அதே தான் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன். உங்கள் எல்லா பேர்த்தையும் சேர்த்து, உங்கள் எல்லா பேரையும்னா என் மச்சானை விட்டுரு, அவன் என் மாமனாரை விட்டுரு, உன்னைய இந்த உதயகுமாரை அந்த மலேசியாவை எல்லாம் டோட்டலாக சேர்த்து எங்கே போய் நிப்பாட்டணுமோ அங்கே நிப்பாட்டிடுவேன் சட்டத்துக்கு முன்னால். சரியா? கவனமாறு. உனக்கு இது கடைசி எச்சரிக்கை. உனக்கு வேணா என்கிட்ட கேளு, டீலிங் பேசுகிறா இருந்தால் என்கிட்ட பேசு. வீட்டுக்கு வரணுமா நான் வர ரெடி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீ கூப்பிடு, நான் வர்றேன். வீட்டில் வச்சு உட்காந்து பேசுவோம், முடிவு எடுப்போம். நீ இதுக்கு மேலே வந்து என்னால் எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிட்டு உனக்கு நான் வந்து கையெழுத்து போட்டு தந்துட்டு விளைவிக்கிறேன். எங்கள் வாழ்க்கையில் நீ குறுக்கிடாத, என்னையும் சூர்யாவையும் விட்டுரு. இது உங்ககிட்ட நான் கெஞ்சலை, நீ விட்டுருன்னு சொல்லி வந்து நாங்கள் வாழணுங்கிறதும் கிடையாது. நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு போவோம். அதுக்கு மீறி நீ உட்காந்து கத்திக்கிட்டே கிடந்தேன்னா சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்ட்டு நாங்கள் பாட்டுக்கு போய்கிட்டு இருப்போம். ரைட்டா? எப்படி வசதி நீயே முடிவு பண்ணிக்க. பாய்.